ஒரு அம்மா தன் பிள்ளையின் அழுகையை அடக்க ஜன்னலுக்கு வெளியே உன்னை எறிந்து விடுவேன் என்று சத்தம் போட்டாள். அந்த வழியாக சென்ற ஒரு ஓநாய் இதை கேட்டு வெளியே விழும் பிள்ளையை சாப்பிட ஆவலோடு வாலை ஆட்டிக்கொண்டு நின்றது. நேரம் செல்ல செல்ல பிள்ளை அழுகையை நிறுத்தி தூங்கிவிட்டது. ஓநாயும் தூங்கிவிட்டது. பின்பு மறுபடியும் காலையிலேயே பிள்ளை அழும் சத்தம் கேட்டது. இப்போதாவது அந்த அம்மா பிள்ளை வெளியே எறிவாள், நாம் ருசித்து சாப்பிடலாம் என்று வாலை ஆட்டிக்கொண்டு நின்றது. அதை சன்னல் வழி பார்த்த அம்மா நாயை அவிழ்த்து விட்டாள். அந்த நாய் மற்ற நாய்களையும் சேர்த்து கொண்டு ஓநாயை துரத்தினாள். இந்த கதையை கேட்டதும் பெரிய வெளிச்சம் என்னை சுற்றி பிரகாசித்தது. காரணம், ஏன் அநேக தேவ பிள்ளைகளை சாத்தான் சுற்றி சுற்றி வருகிறான் என்பதற்கு பதில் கிடைத்துவிட்டது. 1 பேதுரு 5:8 பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். எதற்காக அவன் வகை தேடுகிறான் என்று எனக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. பாவம் அவனை சொல்லியும் குற்றமில்லை. காரணம், அவனை ஆசை காட்டுவது நாம் தான். நம் வாயின் வார்த்தைகளை அவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். உதாரணமாக, ஒரு சகோதரி நான் இருக்கிறதை விட செத்து விடுவது நல்லது என்று சொன்னால், உடனே சாவுக்கு அதிபதி ஆகிய சாத்தான், சரி இந்த சகோதரி சாவுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள் போல என்று சொல்லி சுற்றி சுற்றி வருவான். உங்கள் வாயில் விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள் என்று பாஸ்டர் சொன்னால் கேட்க மாட்டேன் என்கிறீர்கள் அல்லவா? ஜாக்கிரதை. எதிர்மறையான பேச்சு உங்களை சுற்றி வர செய்கிறது. விசுவாசத்தை பேசுங்கள். விசுவாச வார்த்தையை பேச பேச சாத்தான் உங்களை விட்டு ஓடி போவான். விசுவாச வார்த்தை தேவனை உங்கள் பக்கம் இழுக்கும்.